ஒரு வழியாக vanangaan படத்தினுடைய டீசர் வந்துருச்சு. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த டீசரை. காரணம் என்னென்னா, பாலாவுடைய ஒரு தனி ரசிகர் நான். பாலா மீது, இயக்குனர் பாலா மீது 1000 விமர்சனங்கள், அவரை பற்றியான சில எதிர்மறையான கருத்துக்கள் எது சொன்னாலும் சரி, மிகச்சிறந்த படைப்பாளி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் சேதுலேருந்து ஆரம்பித்து பிதாமகன்லேருந்து நந்தா, நீங்கள் தாரத்தப்பட்ட கூட ஒரு பிரமாதமான படங்க வந்து. அந்த படம் ஏன் ஓடலன்னு கூட தெரியல. அதனால் வந்து இந்த vanangaan இன்னொரு பக்கம் வந்து பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளான காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் தெரியும், சூர்யா நடிக்க, சூர்யா தயாரிக்க, பாலா இயக்கத்தில் பாலாவுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி படமாக அந்த படம் வந்து இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். அதற்கு காரணம் என்னன்னா, நந்தான் ஒரு படத்தின் மூலமாக தான் சூர்யாவை ஒரு மாஸ் ஹீரோவாக, ஒரு ரகடான ஒரு ஹீரோவாக. ஏன்னா சூர்யாவுக்கு அதுக்கு முன்னே நந்தாவுக்கு முன்னாடி வந்து இவருக்கு வந்து லவ் மட்டும்தான் பண்ண தெரியும், இவர் ஒரு சாக்லேட் பாய், இவர் முறைச்சு கூட பார்க்க தெரியாது, இவருக்கு பிஞ்சு மூஞ்சி, இப்படிலாம் வந்து விமர்சனங்கள்லாம் இருந்தது வந்து. ஓகே, அந்த நந்தா சமயத்தில் தனக்கு சேது படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் யாருமே பண்ண மாட்டேன்னு சொன்னப்போ சிவகுமார் சார் வந்து பண்ணி கொடுத்தார் அப்படின்னு அவருக்கு ஒரு நன்றி கடனாக சூர்யா வச்சு நந்தா பண்ணணும்னு முடிவு பண்ணார். ஆக்சுவலாக அது அஜித்துக்காக எழுதப்பட்ட கதை, அப்புறம் சூர்யா வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லணும் நான். அந்த படத்தில் தான் லொடுக்கு பாண்டி கருணாஸ் வந்து அறிமுகமாயிருப்பார். அந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஏன்னா கருணாஸ் வந்து அந்த சமயத்தில் வந்து பாப் கருணாஸ் அப்படின்ட்டு நிறைய இந்த பாப் பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு இருந்தார். குறிப்பாக சென்னை தொலைக்காட்சி நிலையம், அதாவது பொதிகை டிவி இருந்தது இல்லையா, அது பக்கத்தில் அண்ணா அரங்கம் இருக்குன்னு நினைக்கிறேன், பீச் ரோட்ல. அந்த அண்ணா அரங்கத்தில் அவருக்கு வாரத்துக்கு ஒரு முறை அவருடைய அந்த கச்சேரி நடந்துக்கிட்டே இருக்கும். கருணாசுடைய கச்சேரி தொடர்ந்து அந்த பாப் இதுவாக பெரிய பெரிய இன்விடேஷன்லாம் அடிப்பார் வந்து, பாப் கருணாஸ் பாப் கருணாஸ்ன்னு போட்டு இன்விடேஷன் அடிப்பார். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஆர்காட் ரோடு, அந்த பாம்க்ரோ ஹோட்டல்லேருந்து வளசரவாக்கம் வரைக்கும் ஆர்காட் ரோட்டில் இந்த சின்ன சின்ன தட்டி ஒன்று வைப்பாங்க. அந்த தட்டியில் என்னென்னா, கருணாசுடைய இடுப்பு சுற்றி வேப்பிலையை கட்டிட்டு கையில் ஒரு தீச்சட்டியை கொடுத்து மேஸ்ட்ரோ கருணாஸ் வழங்கும் அப்படின்னு போட்டு பயங்கரமான தட்டி அங்கங்கே இதுவாயிடுச்சு. அதுல வந்து நம்பர் வந்து கருணாசுடைய நண்பருடைய ஒரு நண்பர் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த சமயத்துல என்ன ஆயிடுச்சு, இந்த மேஸ்ட்ரோ கருணாஸ் வழங்கும் இந்த தீச்சட்டியை கையில வச்சுன்னு இடுப்புல வந்து வேப்பிலையை கட்டியிருந்ததை பார்த்துட்டு கடுப்பாயிட்டாப்புல இவர் பாலா. கடுப்பாயிட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி யார் யாவன் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் யாருங்கன்னு, நான் வந்து டைரக்டர் பாலா பேசுகிறேன். ஐயோ சார், நான் வந்து கருணாசுடைய நண்பர் நான். அப்படியா, எப்படி நீ வந்து மேஸ்ட்ரோன்னு போடலாம்? இல்லை சார், சும்மா வந்து அவர் போடுறது தான் மேஸ்ட்ரோனா ஒரே ஒரு ஆள் தான், இசைஞானி இளையராஜா அவர் சொல்லியிருந்த சமயம் இன்னைக்கு ஈவினிங் வந்து என்னை வந்து ஆஸ்கார் பிலிம்ஸில் வந்து பார்க்க சொல்லு அப்படின்ட்டாரு. அவருடைய நண்பர் வந்து கருணாஸ் கிட்ட சொல்லி இது மாதிரி ஆகிப்போச்சு, பாலா வந்து பார்க்க சொல்கிறாரு உங்களை அப்படின்னு. சரி என்ன ஏதோ இருக்கும் சார், நான் போய் நிலைமையை வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா பாப் கருணாசு மேஸ்ட்ரோ கருணாசுன்னு நாங்கள் விளம்பரத்துக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம், யாரையும் மனசு புண்படுத்துறதுக்காக இல்லை யாரையும் காப்பி எடுக்கிறதுக்காக இல்லைன்ட்டு நான் வந்து பொலைட்டாக பேசிட்டு வரேன்னு. ஏன்னா நந்தா படத்தை முதல்ல ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் தான் தயாரிக்கிறதா இருந்தது. அது கொஞ்சம் டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ அசோக் நகர்ல இருந்த அந்த ஆஃபீஸில் அப்படி பாலா உட்காந்துன்னு அப்படி மாடியில் நின்று ஒரு தம்மை போட்டுன்னு இருக்கும்பொழுது இந்த கருணாஸ் உள்ளே போகும்போது இந்த சினிமா கம்பெனிக்குள்ளே அப்போல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட மாட்டாங்க. கொஞ்சம் அந்த நடிகருக்கான தோற்றம் மாதிரிலாம் இருந்ததுன்னு வச்சுங்க, சுத்தமாக விடவே மாட்டாங்க வந்து. அப்போ வந்து ஆஸ்கார் பிலிம்ஸ் பயங்கர பிஸியாக இதுவாகிட்டு வெளியே வாட்ச்மேன் விடவே மாட்டாங்க. வாட்ச்மேனுக்கும் கருணாசுக்கும் ஒரு பெரிய போராட்டம். இல்லைங்க நீங்க சொல்லுங்கன்ற வாட்ச்மேன் கடையே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு நாளைக்கு 100 150 பேர் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ இந்த கையில ஸ்டில்ஸோட வருவாங்க, இந்த சினிமா கம்பெனி ஏறி இறங்குவாங்க. அப்புறம் ஒரு வழியா அதை வந்து பாலா அப்படியே மேல இருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. பார்த்துட்டு இருந்தா அவர் வந்து கூப்பிடுங்க இதெல்லாம் சொல்ல ஒரு வழியை போராடி உள்ள வந்துடுறாப்புல. வந்த பிறகு மேலே வர சொல்லுங்க அப்படின்னு அப்படி வந்து நிக்கிறாரு சார் அப்படின்னு. எவ்வளோ கொழுப்பு இருந்தா மேஸ்ட்ரோன் போடுவீங்க நீங்க அப்படின்றாரு வந்து. சார் நான் வந்து அவர் இசைஞானி இளையராஜாவோட தீவிர ரசிகன் நான், அப்படி போட வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஒரு எனக்கு வந்து எனக்கும் வந்து மேஸ்ட்ரோவை பத்தி தெரியும், நான் வந்து பாப் பாடர் பாடுறவன் நான் அப்படின்னு சொல்லிடுவார். சரி வாட்ச்மேன் கிட்ட எப்படி நீங்க வந்தீங்க அப்படின்னு நான் பல குரல்ல பேசி அவரை வந்து நம்ப வச்சு நானும் ஒரு நடிகன் தான் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தேன் சார், என்னை உள்ள விட மாட்டேன்றாருன்னா சரி ஒரு 2 குரல் பேசுங்க அப்படிங்கிறது. 2 வாய்ஸ்ல கருணாஸ் பேசணும்னா பாலாவுக்கு பிடிச்சி போச்சு. அதாவது வந்து திட்டணும்னு பாலா நினைச்சிருந்தப்போ இவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. பின்னணியில ஒரு இதுவும் சொல்லாங்க, அவர் ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், அதை உள்ள கொண்டு வர வேணாம், ரைட்டு ஓகே ஓகே இதை அவருக்கு பிடிச்சி போச்சு. வேற என்னென்ன தெரியும் அப்படின்னா அங்கேயே நடிச்சு காமிச்சிருக்காரு, ஹை பிச்சில் பாடி காமிச்சிருக்காரு கருணாஸ். சரி நான் கூப்பிடுறவங்கள நீங்க வந்துருங்க, எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கணும் ஏது எல்லாத்தையும் நான் சொல்றேன், இன்னும் கருப்பாகணும் நீங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிட்டாரு. அதன் பிறகுதான் தெரியும் அந்த நந்தா படத்தில் லொடுக்கு பாண்டின்ற ஒரு கேரக்டர்ல காமெடி பண்ணியிருப்பார். அதன் பிறகு கருணாசுடைய வளர்ச்சி தெரியும். ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதெல்லாம் நம்ம வளர்ச்சியெல்லாம் தெரியும். அவரை நான் முதல்ல இன்டர்வியூ பண்ணதெல்லாம் சரி, பழைய கதை. இப்போ பாலாவோட கதைக்கு வருவோம். அப்படியேப்பட்ட பாலா ஒரு கட்டத்தில் படங்கள் இல்லாமல் இருக்கார் வீட்டில். அவருக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு சிவகுமார் விரும்புகிறாரு. சூர்யா கிட்ட சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லி vanangaan ப்ராஜெக்ட் ஆரம்பிக்குது. கன்னியாகுமரியில் ஷூட்டிங் நடக்குது. கன்னியாகுமரி ஷூட்டிங் நடக்கும் பொழுது பாலா யாருக்கிட்டையும் கதையை சொல்ல மாட்டார். எந்த பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் அவர்கிட்ட கதை கேட்கக்கூடாது.
ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாள் ஷூட்டிங் நடக்கும்போது 6வது நாள் யதார்த்தமா சூர்யா வந்து கதை என்ன சார்னு கேட்டுடுறாரு. இருக்கும்போது கோபம் உச்சத்துக்கு போயிடுது. பீச்சில் 1000 ஜூனியர் ஆர்டிஸ்ட் மத்தியில ஓடுறதும் ஓடியாரத்துமா அவர் ஷூட்டிங் எடுக்க வைக்கிறார் வந்து யாரு சூர்யாவை. பாலா நினைத்தது பழைய நந்தியா சூர்யாவாக, அவர் கிடையாது. அவர் வந்து சூரரை போட்டுலாம் தாண்டின ஒரு பேன் இந்தியா ஸ்டாரா மாறிட்டாருன்னு அவருக்கு தெரியல. அவர் ஓடும் போது ஓடியாரும் போதே கண்டுபிடிச்சார். அவர் 4 நாள் நடிக்கும் போதே கண்டுபிடிச்சாரு. கதை என்னன்னு தெரியல. இதை கேட்டா கோச்சு பாரு, இருந்து கேட்டு பார்ப்பேன். ப்ரொடக்ஷன் இவருது, 2D நிறுவனம். கேட்கிறாரு, திரும்ப ஓடி வராரு, ஓடியாராரு, இது பண்றாரு. அப்பவும் கேட்கிறாரு, சார் என்னையா சும்மா ஓடி வந்து ஓடி வைக்கிறீங்க அப்படின்னு. அந்த ஈகோ வந்து ஒரு கட்டத்துல இருந்து வார்த்தை மோதலாக மாறுகிறது. சூர்யாவுக்கு புரிஞ்சு போது இதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் நகராது. பாலாவுடைய குணம் தெரியும், இது நகரவே நகராதுன்னு தலைக்கு வந்தது தலப்பாயாக போச்சுன்னு பண்ண செலவுக்கு போதுன்னு சொல்லி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கா ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு அறிக்கையை கொடுத்து அதை நம்ப மாட்டாங்க, அந்த அறிக்கையை பிரிஞ்சு போயிடுறாங்க. சரி ரைட்டு, வணங்கானை வந்து பாலாவே பி ஸ்டுடியோ சார்பாக சொந்தமாக தயாரிக்க போறாருன்னு வந்து அந்த அளவுக்கு யார் அவர்கிட்ட ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க, எங்கிருந்து வரப்போகுது, யார் ஹீரோவா நடிக்க வருவாங்க அப்படின்லாம் ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் எப்பொழுதோ ஒரு கர்ச்சிப்பை போட்டு வச்சிருந்தவர் வந்து arun vijay. ஏன்னா arun vijay தமிழ் சினிமாவில் எல்லாம் தெரிந்த ஒரு டேலண்டான ஒரு நடிகர் வந்து அவர் எப்பன்னு காத்துக்கிட்டு இருந்தார். பாலா மாதிரி ஒரு இயக்குனர் எனக்கு கிடைச்சாங்கன்னா என்ன அடி அடிச்சாலும் நான் தாங்குவேன், என்ன துவைச்சாலும் நான் அதெல்லாம் சமாளிச்சிடுவேன். உண்மையிலே arun vijay அதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ அடி அடிச்சாலும் தாங்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து. அது வணங்காலே நடந்திருக்கும். ஓகே, நம்ம இப்போ என்ன எடுத்து டக்குன்னு பாலாவுக்கு arun vijay ஞாபகம் வருது. அவரை கூப்பிடுறாரு, கதை சொல்லணுமான்றாரு. ஒண்ணுமே வேணாம் சார், உங்க படத்தில் நடிக்கிறேன்னு ஒரு விளம்பரம் கொடுங்க, அதுவே எனக்கு போதுன்றாரு. அப்புறம் உள்ள வந்து தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வந்து இணையும் பொழுது இந்த படம் டேக் ஆஃப் ஆயிடும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு முடிவு வந்து. காரணம் என்னன்னா, சிம்புன்ற ஒரு நடிகரை வைத்து மாநாடுன்னு ஒரு படத்தை எடுத்து முடிச்சவர் தான் சுரேஷ் காமாட்சி. சிம்பு யாரெல்லாம் டியூன் பண்ண முடியாது, பெரும் கஷ்டம் வந்து. ஆனால் அதை சரியா அவரை சரியா டியூன் பண்ணி அந்த மாநாடு படத்தை முடித்து சிம்புவுடைய சினிமா கேரியரில் மிகப்பெரிய வெற்றி படமாகவும் இவருடைய we house ப்ரொடக்ஷனுக்கும் அது ஒரு பெரிய படமாக இருக்குது. இப்போ vanangaan வந்து சுரேஷ் காமாட்சி எடுத்தாச்சு, படம் ரைட் ஓகே. இப்போ பாலாவுக்கும் சுரேஷ் காமாட்சிக்குமான ஒரு இது நடக்குமானா நிச்சயம் நடக்காது. இந்த ரெண்டு பேருக்குமான ஒரு புரிதல் இருக்கு. இந்த இடத்துல என்னன்னா, இந்த வணங்கானை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டவர் arun vijay. இப்ப இந்த டீசர் பார்த்தோம், பார்த்த உடனே அக்மார்க் பாலா படமாக தெரிகிறது. அப்படியே பிதாமகனை எடுத்து வச்சிருக்கீங்களேன்ற மாதிரியான ஒரு கேள்வியும் கேட்க தோணுது. ஒரு டீசரை பார்த்துட்டு முடிவு பண்ண முடியாது. ஓகே, அதை தாண்டி கண்டிப்பா பாலாவுடைய பட்டறையில் யார் நடிச்சாலும் அவங்களுக்கு வந்து செமத்தியான அடி விழும், அதை மாற்று கருத்தே இல்லை. அந்த அடி சும்மா ஒன்றும் கிடையாது. இந்த அடின்னு சொல்லும் பொழுது வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் ஒரு மாரி செல்வராஜ் பரியேறும் பெருமாள் படம் எடுக்கும் பொழுதும் அப்படிதான் வந்து ஒரு காட்சி பர்ஃபெக்ஷன் வரணும் அப்படின்றதுக்காக விடவே மாட்டாராம். வந்து அந்த படத்தில் நடித்த நாயகன் நடித்த கதிர் ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் இந்த வேலிகத்தான் முள்ளுல ஓட வச்சாராம். ஓடு ஓடு, செருப்பு இல்லாம ஓடு ஓடுன்னு ஓட வச்சு காலெல்லாம் ரணமாயி அழ ஆரம்பிச்சு அந்த படத்துக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு விஷயம் வந்து அவருக்கு அப்பாவா நடிச்சவரை கூட வந்து ஒரு அடி அடிச்சுட்டாராம். வந்து நடிப்பவர்லாம் அவரு ரொம்ப கோச்சிக்கிட்டு நான் நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு சொன்னா என்னை கூட்டின்னு வந்து நடிக்க வச்சிங்களே அப்படின்ற அளவுக்குலாம் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப என்ன ஆயிடுச்சு, மாரி செல்வராஜ் மீதே வந்து ஒரு விமர்சனம் வந்தது. ரைட்டு, நீங்க வந்து உதயநிதி வச்சு படம் எடுக்கிறீங்க, அது மாதிரி உங்களால படம் பண்ண முடியுமா? அடுத்து துருவ விக்ரம் வச்சு ஒரு படம் பண்றீங்க, அவர்கிட்ட உங்க கோபத்தையும் உங்க அடியையும் காமிக்க முடியுமா அப்படின்னா நியாயமான கருத்து. ஆனா பாலா கிட்ட அது யாரா இருந்தாலும் சரி வரலன்னா ஒரு அடி விடதான் செய்யும். அந்த அடி பலமாகவும் இருக்கும், சாதாரணமாகவும் இருக்கும். இதுக்கு இதுவும் சொல்லணும்னா GM Kumar சொல்லணும்னா இந்த அவன் இவன் படத்துல கிட்டத்தட்ட 8 நாள் என்னை வந்து வெறும் நியூடா முழு நிர்வாணமாக என்னை வந்து ஒரு மரத்துல தொங்க வச்சு பாலா வந்து அந்த காட்சியை எடுத்தாரு. அதை நான் வந்து ஒரு இயக்குனராகவும் நான் ஒரு கலைஞனாகவும் அதை வந்து பார்த்தேன். நான் ஹாலிவுட் படங்கள்லாம் வந்து நிர்வாணம் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் வந்து அது அப்படிதான் நான் பார்த்தேன் நான். அதனால் பாலா மிகச்சிறந்த இயக்குனர் அப்படின்றத விட்டே கொடுக்க மாட்டாரு GM Kumar. இப்போ vanangaan இது பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்பவும் இந்த மறுபடியும் ஒரு முறை ஓட்டி பார்த்த பிறகு இது பாலாவுடைய படம் தான். arun vijay எனக்கு அப்படியே பிதாமகன் விக்ரமாக தெரிகிறார். ஒரு டீசரை வச்சு எதையுமே முடிவு பண்ணக்கூடாது. அந்த டீசருடைய கிளைமேக்ஸில் முடிகிற சமயத்தில் ஒரு சாக்கடை மாதிரியான ஒரு இது, சேறு மாதிரியான சாக்கடை கூட ஒரு சேறு மாதிரியான இதுல ஒரு கையில் பிள்ளையாரும் ஒரு கையில் தந்தை பெரியாரையும் தூக்கி அப்படியே நிறுத்துற மாதிரியான அந்த காட்சியில் நிற்குது. அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்தபோது தான் ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்தது. பாலா படம்னால சர்ச்சை. சரி, vanangaan எந்த மாதிரியான ஒரு சர்ச்சையை பேச போகிறது, பிள்ளையாரையும் பெரியாரையும் வைத்து என்ன ஒரு அரசியல் சொல்லப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.